அந்த போராட்டம் போராட்டம் முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் சுஷீலா கார்கி இவங்க தான் வந்து nepal உச்சநீதிமன்றத்தோட முதல் பெண் அஹ், தலைமை நீதிபதி. அவங்க இப்போ முதல் முறையா ஒரு பெண் வந்து அந்த இடைக்கால பிரதமராக அங்கே நியமிச்சிருக்காங்க. பிரதமராகவே எந்த பெண்ணுமே இருந்ததில்லை. இப்போ இடைக்கால பிரதமர் அப்படிங்கிற அந்த அந்தஸ்துல சுஷீலா கார்கி இருக்காங்க. இவங்க கரப்ஷனுக்கு எதிராக நிறைய தீர்ப்புகள் கொடுத்ததுனால Gen Z போராட்டக்காரர்கள் இவங்களை நம்புறாங்களாம். ஸோ அதனால ராணுவம் இந்த முடிவை எடுத்து அவங்கள வந்து பதவியுமே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க, நாடாளுமன்றத்தையே கொளுத்துனாங்க, பிரதமர் உள்ளிட்ட எல்லாருமே உயிருக்கு பயந்தெல்லாம் வெளியே போனாங்க.
ம்.
அதற்கு பிறகு அந்த கூட்டம் வந்து அடங்காம பொதுமக்களோட அந்த இதுக்கு எல்லாமே சேதம் விளைவிச்சாங்க. நிறைய பணக்கார வீட்டுக்காரெல்லாம் போய் அந்த இருக்க உடமையெல்லாம் கூட வெளியே எடுத்துட்டு வந்து போயிருக்காங்க.
ம்.
இப்படியும் மாறி இருக்கு. ஒரு தலைவர் இல்லாத கூட்டம் வந்து கட்டுக்கடங்காம போயிடுச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போயிருக்கு. இப்ப தலைவரா வந்து பதவி ஏற்றிருக்காங்க.
ஆமா, அதுல
இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா, அஹ், சிறையில் இருக்கிற நிறைய கைதிகள் தப்பிச்சிருக்காங்க நேபாளத்துல.
ஆமா, இதெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் சில உள்ள வந்து பூந்திருக்கிறாங்க இளைஞர்கள் போராட்டத்துக்குள்ள. அவங்க தலைவர்கள் உள்ள இருந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து வெளி வெளியே விடுறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இளைஞர்களோட தன்னெழுச்சி போராட்டத்தை பல பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதையும் நம்ம இதுல பார்க்க முடிஞ்சுது.
ஆமா, ஒரு சிறையில இருந்து பதினஞ்சாயிரம் பேர் தப்பிச்சு போயிருக்காங்களாம். இப்போ ஒரே ஒருத்தர் மட்டும் திரும்பி வந்திருக்காங்க அந்த சிறைக்கு.
ம். ஏன்னா வெளியே சோறு கிடைக்கலங்கன்னா.
இல்ல, எனக்கு ரெண்டு வருஷம் தான் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்கீங்க, இப்ப நிச்சயமா நீ யார் யாரெல்லாம் தப்பிச்சு போன எல்லாத்தையும் புடிச்சு போடுவீங்க, திருப்பி அதிகபட்ச தண்டனை கொடுப்பீங்க, எதுக்கு?
ஆ.
நான் ஏற்கனவே பாதி தண்டனை காலத்தை அனுபவிச்சிட்டேன், மீதி தண்டனை காலத்தை அனுபவிச்சு நான் வெளியே நல்லபடியா போறேன்னு அவர் மட்டும் தான் சிறைக்கு திரும்பி இருக்காரு.
ஓகே.
பதினஞ்சாயிரம் பேர்த்துல ஒரே ஒருத்தர் திரும்பி வந்திருக்காருன்னா அந்த ரேஷியோ நம்ம பார்க்கணும் இங்க.
ம்.